அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் காலையில் நம்மை தேற்றுகிற, நம்மை நடத்துகிற கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் சந்திக்கும் பிரச்சனைகளில் 99% காரணம் நம்முடைய தவறான மனப்பான்மையே ஆகும். நம்முடைய பிரச்சனை அல்ல, அப்பிரச்சனை குறித்த நம்முடைய தவறான மனப்பான்மையே நமது உள்ளான கலகத்துக்கான காரணமாய் இருக்கக்கூடும். எடுத்துக்காட்டாக, ஒரு மண் துகள் உங்களுடைய கண்களில் ஒன்றில் விழுந்து விடுமாயின் உடனே அக்கண் சிவந்து அதில் எரிச்சலும் வேதனையும் உண்டாகிறது. ஆனால் அதே மண் துகள் ஒரு முத்துச்சிப்பிக்குள் செல்லுமாயின் அதை நிமித்தம் தனக்கு உண்டாகக்கூடிய உறுத்தல்களை தவிர்ப்பதற்காக அதனுள் உள்ள புழு ஒருவித திரவத்தை சுரந்து அதனால் முழு மண் துகளையும் மூடுவதோடு அல்லாமல் இறுதியாக அந்த மண் துகள்களை ஒரு அழகான முத்தாகவும் மாற்றிவிடுகிறது. மண் துகள் எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அவ்வளவு பெரியதாக அந்த முத்தும் இருக்குமாம். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு மண் துகளை போன்றவையே. அவற்றுக்கான உங்கள் பிரதிக்கிரியையானது கண்ணில் ஒரு மண் துகள் விழும்போது உண்டாகும் கிரியை போல தவறான மனப்பான்மையோடு கூடியதாக இருக்குமாயின் அது ஏராளமான பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துவிடும். ஆனால் முத்துச்சிப்பியைப் போல நீங்கள் சரியான மனப்பான்மையோடு செயல்படுவீர்களாயின் அதில் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. பிரியமானவர்களே, இன்று நீ பல்வேறு பிரச்சனைகளை சகித்து கொண்டிருக்கக்கூடும். அவைகளை குறித்து சரியான மனப்பான்மை உனக்கு உண்டா? உன்னுடைய சுபாவத்தை மெருகேற்றும்படியாகவே பரமபிதாவானவர் உன் ஜீவியத்தில் பிரச்சனைகளை அனுமதிக்கிறார் என்பதை உணர்ந்தவனாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நீ தேவனை ஸ்தோத்தரிக்கிறாயா? அப்படி என்றால் நீ உன்னுடைய சோதனைகள் என்று மிக சிறந்த ஜெயம் பெற்றவனாய் வெளிவருவாய் என்பது நிச்சயம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.